வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விமான கட்டணம் கிடுகிடு உயர்வு, பயணிகள் கடும் அதிர்ச்சி. நாற்பது தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு நாளன்று பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. அறுபது வயதுக்கு மேற்பட்டோர் மற்றும் பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் பேருந்துகளில் இலவசமாக நாளை பயணிக்கலாம் என்று கூறப்படுகிறது. தமிழகம் உள்பட இருபத்தோரு மாநிலங்களில் நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நகை பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. தாறுமாறாக குறைந்த தங்கம் விலை. கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் ரெண்டு இடங்களில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ளது. துபாயில் வரலாறு காணாத மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததாக ஆய்வறிக்கை கூறப்படுகிறது. வழக்கத்தை விட சென்னையிலிருந்து மதுரைக்கு செல்ல வழக்கமாக மூணாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ரூபாயாக இருந்த விமான கட்டணம் தற்போது அதிகரித்துள்ளது. எதிர்பாராத விலையாக இப்பொழுது விமான கட்டணம் உயர்ந்துள்ளதால் பயணிகள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஆகியவற்றை காண்பித்து இலவசமாக பயணம் செய்யலாம் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் தான் எங்கள் சொத்து என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். குஷியில் தமிழக பா. ஜ. உள்ளது.